5 நிமிஷம் ஒரு சின்ன கோரிக்கை மட்டும். 2013ல அம்மையார் ஜெயலலிதா உடைய ஆட்சி இருக்கும்போது முஸ்லிம் அமைப்புகள் அனைத்தையும் திரட்டி ஒரு மனு மாதிரி கொடுத்தது யாரு என்னன்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியாது. ஒரு 10 மனுனா 11வது மனு வந்து அப்போ இஸ்லாமிய ஜனநாயக கட்சி சொல்லிட்டு ஒரு கட்சி இருந்துச்சு. அந்த மனு சேர்ந்துதான் போய் கொடுத்தாங்க, திப்பு சுல்தானுக்கு மணிமண்டபம் கட்டணும்னு சொல்லிட்டு. அதுக்கு மறுநாளே அந்த அம்மா என்ன பண்ணாங்கன்னா, சட்டசபையில தீர்மானத்தை கொண்டாந்து திண்டுக்கல்ல 2 ஏக்கர் இடத்த ஒதுக்கி அந்த செலவு பணம் எல்லாம் பார்த்து அவங்க கட்டி முடிச்சு 2017ல திறப்பு விழா பண்ணாங்க. நம்ம எல்லாம் வந்து என்ன நினைக்கிறோம்னா, அதிமுக எப்படி இருந்துச்சோ இல்லையோ அதுக்கு முன்னாடி நமக்கு தெரியாது. 2001க்கு பிறகு இனி நான் பிஜேபி கூட கூட்டணி வைக்க மாட்டேன், பிஜேபி கூட நான் இனிமே போக மாட்டேன், என்னை மன்னிச்சிருங்கன்னு சொல்லி உண்மையிலே இஸ்லாமிய சமுதாயத்துக்கு நிறைய விஷயங்கள் அவங்க வந்து செஞ்சு கொடுத்தாங்க. திப்பு சுல்தான் விழாவை அரசு விழாவாக அறிவிக்க வரைக்கும் ஓய மாட்டார். அதற்கு நாங்கள் வழிவகுத்து கொடுப்போம். தலைவர் அக்ரம் கானுடைய தலைமையில சட்டசபையை நோக்கி நாங்கள் செல்லக்கூடிய சூழ்நிலையை உருவாக்க வேண்டாம் என்று இந்த தமிழக அரசுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம். இன்ஷா அல்லாஹ் இன்னும் ஒரு வார காலத்தில் இந்த கோரிக்கையை ஏற்று அவர் முதலமைச்சர் அவர்கள் அறிவிக்க வேண்டும். அறிவிக்க தவறினால் மிகப்பெரிய போராட்டம். அடுத்த வருஷம் திப்பு சுல்தான் நிகழ்ச்சி நீங்க நடத்துறீங்களோ இல்லையோ, கோரிக்கை நிறைவேற்றவில்லை என்று சொன்னால் சட்டசபையை நோக்கி நாங்கள் வர தயாராக இருப்போம் என்று சொல்லிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.